லாரி மீது மோதி விபத்துக்குள்ளான பேருந்து, பதினேழு குழந்தைகள் உட்பட எழுபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு. ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கைது, சுவிஸ் வெளிவிவகார அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. சீனாவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி பத்து பேர் பலி. தென்கொரியாவை நோக்கி படையெடுக்கும் இலங்கையர்கள். எல்லை பிரச்சனையில் இணக்கமில்லை, வர்த்தக உடன்பாட்டுக்கு இணங்கியுள்ள இந்தியாவும் சீனாவும். நகரும் நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான தேவாலயம், குவியும் மக்கள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை கைது செய்யாமல் தவிர்க்க முடியும் என சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் தெரிவித்துள்ளார். போர்க்குற்ற குற்றச்சாட்டுகளின் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் ஜெனீவாவில் இருவருக்கும் இடையில் சந்திப்பு நடத்த வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனின் முன்மொழிவை சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் வரவேற்றதுடன் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்பை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அமைப்பதற்கான ரோம் சாசனத்தை சுவிட்சர்லாந்து அங்கீகரித்துள்ளது. எனவே போர்க்குற்ற குற்றச்சாட்டுகளில் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளதால் அவர் சுவிட்சர்லாந்திற்கு வருகை தருவாராயின் அவரை கைது செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சுவிட்சர்லாந்து உள்ளது. எனினும் ஐக்கிய நாடுகளின் ஐரோப்பிய மையமாக ஜெனீவா இருப்பதால் அதன் விசேட வகிப்பாகம் நெகிழ்வு தன்மைக்கு இடம் அளிக்கின்றது எனவும் விளாடிமிர் புட்டினை கைது செய்யாமல் தவிர்க்க முடியும் எனவும் இக்னாசியோ ஹாசிஸ் தெரிவித்துள்ளார். சீனாவின் வடக்கு பிராந்தியத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த கனமழையால் மஞ்சள் நதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நிலச்சரிவு வெள்ளத்தில் சிக்கி இதுவரை முப்பத்தி மூன்று பேர் மாயமாகியுள்ளதுடன் மாயமானவர்களை தேடும் பணியில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். அதேவேளை கனமழை வெள்ளப்பெருக்கால் மின்சாரம் தொலைத்தொடர்பு சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்து நான்காயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சமீபத்திய மாதங்களில் தென்கொரியாவில் வேலை வாய்ப்பிற்காக இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டு இலங்கை இளைஞர்கள் சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதில் உற்பத்தி துறையின் கீழ் பணியாற்ற நேற்று புறப்பட்ட அறுபது தொழிலாளர்களும் அடங்குவர். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கொரிய மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் அனுப்பப்பட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது குழு இதுவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை எண்பத்தைந்து பெண்கள் வேலை வாய்ப்பிற்காக வெளியேறியுள்ள நிலையில் பெண்களின் பங்கேற்பில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக பணியகம் குறிப்பிட்டுள்ளது. வெளிப்படையான கணனி அடிப்படையிலான தேர்வை தொடர்ந்து உற்பத்தி, கட்டுமானம், மீன்பிடித்தல் மற்றும் விவசாயம் ஆகிய தொழில்துறைகளுக்காக இ நைன் விசா பிரிவின் கீழ் தொழிலாளர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்படுகின்றார்கள். ஒப்பந்தம் முடிந்த பிறகு மீண்டும் நுழைய விருப்பத்துடன் இளைஞர்கள் தென்கொரியாவில் நான்கு ஆண்டுகள் மற்றும் பத்து மாதங்கள் வரை பணியாற்றலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏழாயிரத்து நூற்றி இருபத்தி இரண்டு இளைஞர்கள் அங்கு வேலைவாய்ப்பை பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
நேரடி விமானங்களை மீண்டும் ஆரம்பிக்கவும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஓட்டங்களை அதிகரிக்கவும் இந்தியாவும் சீனாவும் இணங்கியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஏற்பட்ட ஒரு கொடிய எல்லை மோதலால் சேதமடைந்த இந்த இரண்டு அண்டை நாடுகளும் தமது உறவுகளை மீண்டும் கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்டு இந்த உடன்பாடுகள் எட்டியுள்ளன. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் இருபத்தி நான்காவது சுற்று எல்லை பேச்சுவார்த்தைக்காக புதுடெல்லிக்கு இரண்டு நாள் விஜயத்தை மேற்கொண்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகளில் துருப்புக்கள் நிலைநிறுத்தும் எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் எல்லை முகாமைத்துவம் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் எந்த முன்னேற்றமும் அடையவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சீனாவிடம் மீண்டும் சந்தித்து பேச இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக பீஜிங் தெரிவித்துள்ளது. ஸ்வீடனில் அமைந்துள்ள நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான தேவாலயத்தை வேறு இடம் ஒன்றிற்கு மாற்றுவதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டிற்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட கிருணா தேவாலயம் முப்பத்தைந்து மீட்டர் உயரமும் நாற்பது மீட்டர் அகலமும் அறுநூற்று எழுபத்தி இரண்டு தொன் எடையும் கொண்டதாகும். ஆண்டின் பெரும்பகுதி பனியால் மூடப்பட்ட பகுதியில் இந்த தேவாலயம் தற்போது அமைந்துள்ளது. தேவாலயத்தை சுற்றி இருக்கும் பகுதியில் பிளவுகள் ஏற்பட்டதாலும் பல தசாப்தங்களாக குறித்த பகுதியில் இரும்பு தாது வெட்டியெடுப்பதால் தரை நிலையற்றதாகிவிட்டாலும் தொடர்ந்தும் தேவாலயம் அங்கிருப்பது நல்லதல்ல என்பதாலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போதுள்ள இடத்திலிருந்து குறித்த தேவாலயம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகரத்திற்கு மாற்றப்பட உள்ளதுடன் அதற்கு இரண்டு நாட்கள் வரை செல்லும் என குறிப்பிடப்படுகின்றது. உருளும் மேடையின் மீது தேவாலயம் தூக்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மேடை மணத்தியாலத்திற்கு ஐம்பது மீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. உள்ளூர் மக்கள் மத்தியில் இந்த தேவாலயம் முக்கியமான இடம் பிடித்திருப்பதால் வரலாற்று சிறப்பு மிக்க குறித்த தேவாலயத்தை அவர்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பாக பேணுவதற்கு அவர்கள் விரும்புகின்றனர். இந்த நிலையில் இந்த தேவாலய இடமாற்றம் ஒரு பொறியியல் சாதனையாக கருதப்படுகின்றது. தாய்லாந்தில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக பத்தாயிரம் இலங்கை தொழிலாளர்களை பணியமர்த்துவதற்கு அந்த நாட்டின் அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் ஏற்கனவே பதிவு செய்துள்ளதாகவும் முதல் தொகுதி விரைவில் இலங்கையிலிருந்து வெளியேற உள்ளதாகவும் தாய்லாந்து தொழிலாளர் அமைச்சர் பொங்கவின் ஜங்ருங் ஜுங் ராங்கிட் தெரிவித்துள்ளார். வயதானோர் சனத்தொகை மற்றும் சுருங்கி வரும் தொழிலாளர் சக்தி காரணமாக நேபாளம், பங்களாதேஷ், இந்தோனேஷியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களை அனுமதிக்கவும் தாய்லாந்து திட்டமிட்டுள்ளது. சமீபத்திய எல்லை மோதல் காரணமாக மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதுடன் தாய்லாந்தை விட்டு சுமார் நான்கு லட்சம் கம்போடியர்கள் வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் விவசாயம், நிர்மாணம் மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட முக்கிய துறைகள் சுமார் மூன்று மில்லியன் வெளிநாட்டு தொழிலாளர்களை நம்பியிருக்க வேண்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசியலமைப்பு திருத்த மசோதா உட்பட மூன்று முக்கிய மசோதாக்களை மத்திய அரசு அமித்ஷா இன்று மக்களவையில் அறிமுகம் செய்கின்றார். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் மசோதா, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு மசோதா ஆகியவை இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளன.
குறிப்பாக கடுமையான கிரிமினல் குற்றச்சாட்டுகளால் பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்ததால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய புதிய சட்டம் ஒன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் இந்த மசோதாவை மத்திய அரசு கொண்டு வரவுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானின் மேற்கு ஹெராத் மாகாணத்தில் ஒரு பயணிகள் பேருந்து லாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் மீது மோதி தீப்பிடித்து எரிந்ததில் பதினேழு குழந்தைகள் உட்பட எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். ஈரானிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஆப்கானிஸ்தானர்களை ஏற்றிக்கொண்டு எல்லையை கடந்து காபூலை நோக்கி பயணித்த பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்தில் பயணித்த அனைவரும் பயணிகள் இஸ்லாம் காலாவில் வாகனத்தில் ஏறிய புலம்பெயர்ந்தோர் என்று அம்மாகாண அரசு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பேருந்து விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்து எரியும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. ஸ்பெயினைச் சேர்ந்த மேரி கால்டாஸ் என்ற பெண் சமூக வலைதளங்களில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பின்தொடர்பவர்களுடன் உள்ள படைப்பாளர் ஆவார். இவர் தனது விடுமுறையில் தனது காதலருடன் அமெரிக்காவின் பியூர்டோரிக் தீவுக்கு சுற்றுலா செல்ல திட்டமிட்டிருந்தார். இதற்காக சட்ஜிபிடியின் ஆலோசனையை கேட்டு அவர் அதன்படி விமான டிக்கெட், தங்குமிடம் அனைத்தையும் முன்பதிவு செய்துள்ளார். அதன் பின்னர் விமான நிலையத்தில் செக் இன் செய்ய சென்றபோது அவருக்கு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. விமான நிலைய ஊழியர்கள் பியூர்டோரிக் தீவுக்கு செல்ல இ எஸ் டி ஏ விசா தேவை, அது இல்லாமல் விமானத்தில் ஏற முடியாது என தெரிவித்துள்ளனர். முன்னதாக சட்ஜிபிடியிடம் அவர் ஆலோசனை கேட்டபோது ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர்கள் குறித்த தீவிற்கு செல்ல விசா தேவையில்லை என தெரிவித்துள்ளது. இதனை நம்பி விமானம் ஏறச் சென்றவருக்கு ஏமாற்றமே கிடைத்துள்ளது. விதிமுறைகளின்படி ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவிற்கு செல்ல விசா தேவையில்லை. அதேவேளை பயணத்திற்கு முன்னதாக மின்னணு விசா எனப்படும் இ எஸ் டி ஏ பெற வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சாட்ஜிபிடி இந்த தகவலை தெரிவிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அந்த பெண் அழுது கொண்டே பேசும் காணொலி இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. அதில் பேசிய அவர், நான் எப்போதும் நிறைய ஆராய்ச்சி செய்வேன், ஆனால் சாட்ஜிபிடியிடம் இது பற்றி கேட்டேன், அது இல்லை என கூறியது. நான் இனி அதை நம்ப மாட்டேன், நான் அதை சில நேரங்களில் திட்டுவேன், அதன் காரணமாக அது என்னை பழிவாங்கி விட்டது எனவும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் ஏற்றிச் சென்ற ரஷ்யாவிற்கு சொந்தமான சரக்கு தொடருந்து மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியதில் குறித்த தொடருந்து கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. தொடருந்து கவிழ்ந்து தீப்பிடித்து எரிந்ததால் எரிபொருள் வீணாகியுள்ளதாகவும் தண்டவாளங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக செயற்பட்டு வரும் நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து அந்த வழியாக ரஷ்யாவிற்கு தொடருந்து போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்படும் என உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜபோரோஜியா வழியாக இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடருந்து போக்குவரத்தை முற்றிலும் நிறுத்தும் நோக்கத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.